ஆண்டவர் அவர் திட்டத்தை நிறைவேற்றுவதற்காகவே என்னை சோதிக்கிறார். ஹல்லேலூயா. நான் சோதனையை ஜெயிக்கத்தக்கதாக ஒரு பலத்தை ஆண்டவர் எனக்கு நிச்சயமாய் தருவார். நான் ஒரு நாளும் தேவனை மறுதலிக்க மாட்டேன். ஹல்லேலூயா. தேவனை விட்டு நான் போக மாட்டேன். ஹல்லேலூயா. எவ்வளவு முறை நான் அடிக்கப்பட்டாலும் ஆண்டவருடைய பாதத்திலே நான் இருப்பேன். தேவனுடைய பிள்ளையாக எனக்கு ஒரு நாளும் தேவனுடைய கரம் பாதுகாப்பா, ஒவ்வொரு நாளும் தேவனுடைய கரம் எனக்கு பாதுகாப்பாக இருக்கிறது. ஆட்டுக்குட்டியின் ரத்தம் பூசப்பட்ட வீட்டில் எப்படி சங்கார தூதன் உள்ளே போக முடியும், அதுபோல கர்த்தர் என்னை சுற்றிலும் ஒரு வேலியை அடைத்திருக்கிறார். சொல்லுங்கள், என்னை சுற்றிலும் ஒரு வேலியை அடைச்சிருக்கிறார், ரத்தத்தை தெளித்திருக்கிறார். ஹல்லேலூயா. God drew a blood line சொல்லுவாங்க. ஆண்டவர் என்னை சுற்றிலும் ரத்த கோட்டைக்குள்ள ஆண்டவர் என்னை வச்சிருக்கிறார். ஹல்லேலூயா. போகிற இடங்கள் அந்த ரத்த கோட்டை என்னை பாதுகாத்து கொண்டு வருகிறது. ஹல்லேலூயா. எப்படி பாதுகாக்குது? உண்மனும் உத்தமனும் சன்மார்க்கனும் நீதிக்கு போய் தேவனுக்கு பயப்படுறமா என்னை பாதுகாத்து கொண்டு வருகிறது. அதனால் நான் எப்பவுமே தேவனுடைய பிள்ளையாக இருக்க கர்த்தர் என்னை அழைத்திருக்கிறார். ஹல்லேலூயா.